ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி. அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
பிள்ளையே, மங்கள தேய்பிறை பஞ்சமியில் உனக்கு மங்கள வரத்தினை அள்ளி அள்ளி கொடுப்பதற்காக உன் வராகியானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ இதுவரை அனுபவித்த கடினமான சூழ்நிலைகளிலிருந்து உன்னை மீட்டெடுத்து மீண்டும் உனக்கு நல்ல நிலையை உருவாக்கி இந்த வராகியானவள் கொடுக்கப் போகிறேன் என்பதை உனக்கு தெரிவிக்கத்தான் உன் தாயானவள் நான் வந்திருக்கிறேன். என் தங்கமே, இந்த வராகி உனக்கு கொடுத்த ஒவ்வொரு வாக்கும் பலித்து கொண்டு வருகிறது. இதுவரை கடினமான தருணங்களை சந்தித்து வந்திருக்கிறாய். கடினமான தருணங்களை நீ சந்தித்த நாள்தான் இப்பொழுது உன் வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து செல்ல போகின்றது. என் குழந்தையே, உன்னை மற்றவர்கள் ஊக்குவித்து அதனால் நீ உயரவில்லை. நீ மற்றவர்கள் உன்னை உதாசீனப்படுத்தியதால் வாழ்க்கையில் உயர்ந்து நிற்கின்றாய் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, ஊக்குவிப்புகள் அதிகமாக இருக்கும்போது அங்கே மனிதர்கள் நிச்சயமாக உயர நினைக்கவில்லை. ஆனால் யார் ஒருவர் உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உன்னை அவமானப்படுத்தினார்களோ அந்த இடத்தில்தான் நிச்சயமாக உன் மனதிற்குள் மிக பெரிய நெருப்பு ஒன்று கொழுந்துவிட்டு எரிந்தது. எப்படியேனும் இவர்கள் முன்னிலையில் நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும், மிக பெரிய வெற்றியினை அடைந்திட வேண்டும் என்று நினைக்கின்றாய். என் தங்கமே, நிச்சயமாக அந்த நிலைக்கு நீ இப்பொழுது வந்துவிட்டாய். இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் உன்னை நல்ல நிலைக்கு அழைத்து செல்வேன் என்ற கொடுத்த வாக்கினை நிச்சயமாக காப்பாற்றப் போகிறேன். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. நீ அதனை அடையப் போகின்ற நேரம் வெகு தொலைவில் இல்லை. என் குழந்தையே, உன்னுடைய முயற்சிக்கும் உன்னுடைய உழைப்புக்கும் நிச்சயமாக மிக பெரிய வெற்றி கிடைக்கும். நீ இதுவரை பட்ட கஷ்டத்தில் இருந்து உனக்கு மிகப்பெரிய விடுதலை கிடைக்கப் போகிறது. உன் வராகி அம்மா உன்னை இவைகளிலிருந்து மீட்டெடுத்து நல்ல நிலைக்கு உன்னை கொண்டு செல்ல போகிறேன். என் குழந்தையின் வாழ்க்கையில் சந்தோஷம் நிரந்தரமாக நிலைத்திருக்க உன் தாயானவள் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, மற்ற நாட்களை விட செவ்வாய்க்கிழமையில் உன் தாயானவளுக்கு சக்தி அதிகமாக இருக்கும். என் குழந்தையே, இன்று நான் தருகின்ற வாக்கு நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பலித்தே தீரும்.
அது உன்னை விட்டு வேறெங்கும் செல்லாது. என் தங்கமே, உன்னை ஏமாற்றியவர்களிடம் இருந்து நீ எப்பொழுதுமே நிச்சயமாக விலகி இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு முறை உன்னை அவர்கள் ஏமாற்ற பழகிவிட்டார்கள் ஆனால் மீண்டும் மீண்டும் அதைதான் தொடர்ந்து செய்ய பார்ப்பார்கள். என் குழந்தையே, இது போன்ற மனிதர்களிடம் இருந்து எப்பொழுதுமே நீ விலகி இரு. அதுபோல உன்னை மதிக்கவில்லை என்று தெரிந்தால் அவர்களிடம் ஒருபோதும் நெருங்கி செல்லாதே. உன்னை பயன்படுத்துகின்றார்கள், அவர்கள் காரியத்திற்காகவும் அவர்கள் தேவைக்காகவும் உன்னை பயன்படுத்துகின்றார்கள் என்றால் ஒருபோதும் நீ அவர்களிடம் நெருங்க வேண்டாம். அவர்களுக்கு செய்து கொடுக்க வேண்டிய எந்த அவசியமும் உனக்கு ஒருபோதும் இல்லை. உன்னுடைய உண்மையான அன்பினை புரிந்து உன்னிடம் உதவி கேட்பவர்களுக்கு கட்டாயம் செய்திடலாம். இது போன்ற காரியத்திற்கு மட்டும் பயன்படுத்தி கொண்டு பின்னால் அவர்களிடத்தில் இருந்து ஏதாவது ஒரு விஷயம் உனக்கு தேவைப்படும் நேரத்தில் உன்னை நிச்சயமாக ஒதுக்கி வைக்கின்ற மனநிலையில்தான் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, விமர்சனங்களை தருபவர்கள் தந்து கொண்டுதான் இருப்பார்கள். விமர்சனங்களை நீ நல்ல விமர்சனங்களாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான படிகளாக எடுத்துக்கொண்டு அதன் மேல் நீ ஏறி சென்றுதான் வெற்றியை தொட வேண்டுமே தவிர விமர்சனங்களை கண்டு பயந்து நிற்கக்கூடாது. என் குழந்தையே, உன்னை தாழ்த்தி பேசுபவர்கள் நிறைய பேர் நிச்சயமாக உன்னை சுற்றி இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் தாழ்வாக தான் நீ பார்க்க வேண்டும். நிச்சயமாக அவர்களின் நிலை நீ தாழ்வாக பார்க்கும் பொழுது அவர்களின் வார்த்தைகளை எதுவுமே உனக்கு கேட்க தோன்றாது. அவர்களின் வார்த்தைக்கு ஒருபோதும் நீ மதிப்பளிக்க வேண்டிய அவசியம் இருக்காது என்பதை நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதில் மட்டும் நீ முதலில் உறுதியாக இருந்துவிடு. ஏனென்றால் நீ அப்படி இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் உன்னால் எளிதாக கடந்து செல்ல முடியும். என் குழந்தையே, உனக்குள் மன ஆறுதலையும் நல்ல எண்ணங்களையும் விதைப்பவர்களிடம் மட்டுமே நீ அதிக நேரத்தை செலவிட வேண்டும். கெட்ட எண்ணங்களையும் ஆறுதலுக்கு பதிலாக மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை கொடுப்பவர்களையும் உன் வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கி வைத்துவிடு. இது போன்ற மனிதர்களினுடைய தொடர்பு நிச்சயமாக உனக்கு தேவையில்லை. என் தங்கமே, வெற்றி என்பது உனக்கு உறுதியாக்கப்பட்ட பிறகு நீ ஒருபோதும் நீ செய்கின்ற செயலிலிருந்து பின்வாங்கி விடாதே. வெற்றியை உறுதி செய்தவள் உன் வராகியானவள் நானே.
என் தங்கமே, நீ நான் தந்துவிட்ட வெற்றியை பெறுவதற்கான முயற்சியை மேற்கொள்ளாமல் பின்தங்கிவிட்டு பின் என்னிடம் வந்து அம்மா எனக்கு எதுவும் செய்யவில்லை, எனக்கு எதுவும் தரவில்லை என்று வருத்தம் கொள்ளக்கூடாது. என் குழந்தையே, உன் வாழ்க்கை நிச்சயமாக வெற்றி பாதையை நோக்கிதான் சென்று கொண்டிருக்கிறது என்பதை நீ மனதார நம்பு. நிச்சயமாக உனக்கு உன் வாழ்க்கையில் இதுவரை நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் நல்ல தீர்வினை நான் தர காத்து கொண்டிருக்கிறேன். நீ அங்கே அதனை பெறாமல் சென்று விடாதே. என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய சுமையாக தோன்றலாம். ஆனால் நிச்சயமாக உனக்கு தேவைப்படுகின்ற இடங்களில் சரி, தேவையில்லாத இடங்களிலும் சரி, நீ நினைக்கின்ற காரியங்கள் எல்லாம் நீ நினைத்தது போலவே நடந்துவிட்டால் அது உனக்கு சுமையாக தெரியாது. ஆனால் நீ நினைத்தது போல காரியங்கள் நடக்கவில்லை என்றால் இந்த வாழ்க்கை உனக்கு சுமையாக தெரிகின்றது. என் தங்கமே, இது போன்ற எண்ணங்கள் உன்மேல் இனி எப்பொழுதும் வரக்கூடாது. வாழ்க்கை என்பது வாழ்வதற்காக தான் என்பதை நினைவில் வைத்துக்கொள். இந்த வாழ்க்கையில் உனக்கென்று படைக்கப்பட்ட அனைத்து கடமைகளையும் செய்ய வேண்டியது உன்னுடைய பொறுப்பாகும். உன்னை நம்பியவர்களை ஒருபோதும் நீ கைவிட்டு விடாதே. உன்னுடைய வெற்றியில்தான் அவர்களின் வாழ்க்கை அடங்கியிருக்கிறது என்பதை மறந்து விடாதே. வெற்றியை தொட வேண்டும் என்ற இலக்கு எப்பொழுதுமே உனக்குள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே சில மனிதர்கள் இப்படிதான் இருந்து கொண்டிருப்பார்கள். அவர்களை ஒருபோதும் மாற்ற முடியாது. நீதான் மாற வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். இவர்களிடம் தேவையில்லாமல் பேசி உன்னுடைய உணர்வுகளையும் உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையில்லாத கஷ்டங்களையும் வளர்த்து கொள்வதற்கு பதிலாக அவர்களை விட்டு நீ ஒதுங்கிவிடு. என் குழந்தையே, ஒருபோதும் யாருடனும் போலியான பேச்சை நீ மேற்கொள்ளாதே. போலியாக பேசிதான் நல்லவன் என்ற பெயர் உனக்கு தேவைப்படுகிறது என்றால் அந்த பெயர் நிச்சயமாக உனக்கு தேவையில்லை. இருக்கின்ற வரை உண்மையான அன்போடு இருந்துவிட்டு செல்ல வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. தங்கமே, போலியான அன்பு நிச்சயமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. உண்மையான அன்பு உன் வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு கொண்டு செல்வதோடு மட்டுமல்லாமல் உண்மையான அன்பு உன்னோடு நிலைத்திருக்கவும் செய்யும் என்பதை மறந்து விடாதே. சூழ்நிலை எதுவென்றாலும், சூழ்நிலை சரியில்லை என்றாலும், சூழ்நிலை சரியாக இருந்தாலும் உன் மனதை ஒருபோதும் தளர விட்டு விடாதே. மனம் தளருவாய் ஆனால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்களை கூட தடுமாறி போய்விடும். என் குழந்தையே, உன்னுடைய புண்ணிய கணக்கு நிச்சயமாக உன் வாழ்க்கையில் யாரோ ஒருவரால் மிகப்பெரிய உதவியினை பெற்றுத்தரும் என்பதை நீ எப்பொழுதுமே நினைவில் வைத்துக்கொள். சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் உனக்கு அதனை நான் நடத்தி தருவேன் என்பதை மட்டும் நினைவில் நிச்சயமாக வைத்துக்கொள். உன்னுடைய முன்கோபம் நிச்சயமாக உனக்கு எப்பொழுதும் உதவாது என்பதை நினைவில் வைத்துக்கொள். உன்னுடைய முன்கோபத்தினால் நீ பெறப்போகின்ற மிகப்பெரிய பரிசு உன் வாழ்க்கையில் இழப்புதான். என் தங்கமே, இழப்புகளை சந்திக்க வேண்டாம் என்று நினைத்து நீ உன் கோபங்களை எல்லாம் தூர வைத்துவிட்டு வெற்றி பாதையை நோக்கி பயணம் செய்து கொண்டு மட்டும் இரு. உன் வராகியானவள் உன்னை அங்கே வரவேற்க காத்து கொண்டிருக்கிறேன். என் குழந்தையின் கைகளில் வெற்றியினை பரிசளிக்க உன் தாயானவள் நான் வந்து கொண்டிருக்கிறேன். வெற்றி வரம் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தினை ஏற்படுத்தி தரும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் குழந்தையே, நிச்சயமாக இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தருவேன் என்ற நம்பிக்கையோடு என் செல்ல குழந்தை இந்த நாளை நல்லபடியாக தொடங்கு.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.